நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்சு நான்கரை ஆண்டுகள் ஆகுது. இந்த நான்கரை ஆண்டுகள்ல நாடே போற்றக்கூடிய ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆட்சியோட ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேரணும்னு கவனமா செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய முத்திரை திட்டங்கள் பற்றி இங்கே நான் சுருக்கமாக குறிப்பிட வேண்டும் என்றால், இங்கே ஏராளமான பெண்கள் இருக்கீங்க. படித்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டை கவனிச்சிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களான நீங்க முன்னேறி வரணும். உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் உண்டாகணும்னு பார்த்து பார்த்து ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நாம கொண்டு வந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமா சுமார் தொள்ளாயிரம் கோடி முறை மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செஞ்சிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடி முப்பது லட்சம் பெண்களுக்கு எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு நீங்க சேர்த்து வைக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பெண் குழந்தைகள், அதுவும் ஏழை எளிய வீடுகள்ல இருந்து அரசு பள்ளியில படித்த பெண்களோட கல்லூரி கனவு தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தொரு மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம். அதே போல் தமிழ் புழு தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி ஐந்து லட்சத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இந்த நாலு திட்டத்தில் மட்டுமே இதனால பயன்பெறக்கூடிய குடும்பங்களுக்கு மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகுது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு சூடா சுவையா சத்தான காலை உணவை வழங்குகிறோம். நம்ம வீட்டு பசங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உயர் பதவிகள்ல பொறுப்பு வைக்கணும்னு அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் படிப்புகளையும் கொடுக்கணும்னு நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கி நாற்பத்தெட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது பேருக்கு பயிற்சி அளிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தெட்டு, கலைஞர் கனவு இல்லம், அன்பு கரங்கள் திட்டம், ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு, சிஎம் அரைஸ்னு ஒவ்வொரு திட்டத்திலையும் பயனடைஞ்சவங்க விவரத்தையும் அவங்களுடைய வெற்றி கதைகளையும் சொன்னா இந்த ஒரு விழா போதாது. அதனால தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, வெல்லும் தமிழ் பொன் தமிழ் வெல்லும் தமிழ் பெண்கள்னு நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டு பெண்களையும் மேடை ஏற்றி அவங்களை பெருமைப்படுத்தி அதுல நாம மகிழ்ச்சி அடைகிறோம்.